தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்துமஸ் காலங்களில் செய்ய வேண்டியவை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கிறிஸ்துமஸ் காலம் நல்ல புது புத்தாடைகள் எடுத்திருப்போம். வீட்டில் கறி விருந்து வைத்து சாப்பிட்டிருப்போம். பிள்ளைகளுக்கு அரையாண்டு தேர்வு, விடுமுறை, வெளியூர் செல்வோம், சுற்றுலா செல்வோம். மாலை நேரங்களில் பார்க், பூங்கா, கேளிக்கைகள் என்று நாம் நேரத்தை கழிப்போம். கிறிஸ்துமஸ் இந்த பண்டிகை எதை உணர்த்துகிறது என்று சொன்னால் அன்பை உணர்த்துகிறது. தெய்வம் மனிதனாக அவதரித்த ஒரு செயல் அன்பை உணர்த்துகிறது. மனிதன் மேல் அக்கறை கொண்டு கடவுள் மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்தார். நம்முடைய பாவத்தை போக்குவதற்காக அவர் பிறந்தார். அவருடைய அன்பின் தன்மை விளங்குகிறது. அந்த அன்பை கிறிஸ்தவர்கள் பிரதிபலிக்க வேண்டும். எவ்வாறு என்று சொன்னால், குறைந்தபட்சம் இந்த கிறிஸ்துமஸ் நேரங்களிலாவது பிரதிபலிக்க வேண்டும். பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், பிறருக்கு அன்பு செலுத்த வேண்டும். அதாவது நாம் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு வே ஒரு நபருக்காவது ஒரு உணவளிக்க வேண்டும், ஒரு நல்ல சாப்பாடு வழங்க வேண்டும். நம்ம தெருவில் போயிட்டுருக்கோமா, சாலைகளில் போயிட்டுருக்கோமா, அதில் சாலை ஓரங்களில் நிறைய தர்மம் எடுப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் படுத்திருப்பாங்க, உட்கார்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடு ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்கலாம். அல்லது இந்த கிறிஸ்துமஸ் நேரம் குளிர்காலம், சாலை ஓரத்தில் நிறைய பேர் படுத்து கிடக்காங்க, பொத்திக்கிறதுக்கு போர்வை இல்லாமல் இருக்காங்க, ஒரு போர்வை வழங்கலாம். அல்லது நம்ம வீட்டில் இருக்க பழைய துணிமணிகள் ஏதாவது இருந்தால், பயன்படுத்தாமல் இருந்தால் அந்த பழைய துணிமணிகளை வழங்கலாம். ஆக நம்மிடம் உள்ள பொருட்களை நம்மால் முடிந்ததை பிறருக்கு வழங்கி இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலாவது நாம் அன்பை பிரதிபலிப்போம். கிறிஸ்துவின் அன்பை நாம் பிரதிபலிப்போம்.